நற்கருணையை நம்பாதவர்களுக்கு இயேசு மீது பாசமா? நற்கருணையை நம்பாதவர்களுக்கு இயேசு மீது பாசமா? அதற்கு பெயர் கிறிஸ்தவ விசுவாசமா? கத்தோலிக்க திரு அவை மீது சொல்ல எறிகிறவன் இயேசு மீதுதான் கல்லை எறிகிறான். கத்தோலிக்க திரு அவை மீது சொல்ல எறிகிறவன் இயேசு மீதுதான் கல்லை எறிகிறான். கத்தோலிக்க திரு அவையை பரிகாசம் செய்பவனும் என் கண்ணுக்கு இக்கால பரிசேயன் போலதான் தெரிகிறான். கத்தோலிக்க திரு அவை மீது சொல்ல எறிகிறவன் இயேசு மீதுதான் கல்லை எறிகிறான். கத்தோலிக்க திரு அவையை பரிகாசம் செய்பவனும் என் கண்ணுக்கு இக்கால பரிசேயனாகத்தான் தெரிகிறான். கத்தோலிக்க திரு அவையை இயேசுதான் நிறுவினார். கத்தோலிக்க திரு அவையை இயேசுதான் நிறுவினார். அந்த திரு அவைக்கு தொல்லை கொடுக்க லூத்தர் அதில் ஒரு கல்லை உருவினார். கத்தோலிக்க திரு அவையை இயேசுதான் நிறுவினார். அந்த திரு அவைக்கு தொல்லை கொடுக்க லூத்தர் அதில் ஒரு கல்லை உருவினார். லூத்தரின் கண்ணுக்கு தெரிந்ததெல்லாம் குறை. லூத்தரின் கண்ணுக்கு தெரிந்ததெல்லாம் குறை. அவர் எண்ணத்தில் இல்லவே இல்லை இறை. லூத்தர் இயேசு மீதும் குறை கண்டார். லூத்தர் இயேசு மீதும் குறை கண்டார். அவர் குறை காண்பதில் கரை கண்டார். லூத்தர் வேதாகமத்தில் 7 அதிகாரத்தையும் நீக்கிவிட்டார். லூத்தர் வேதாகமத்தில் 7 அதிகாரத்தையும் நீக்கிவிட்டார். மக்கள் திரு அவையை அவமானப்படுத்துவதையும் ஊக்குவித்தார். லூத்தர் வேதாகமத்தில் 7 அதிகாரத்தையும் நீக்கிவிட்டார். மக்கள் திரு அவையை அவமானப்படுத்துவதையும் ஊக்குவித்தார். நம் வீரமா முனிவர் லூத்தரை சாடு சாடு என்று சாடுகிறார். நம் வீரமா முனிவர் லூத்தரை சாடு சாடு என சாடுகிறார். இன்றும் கூட அறிவினை இழந்தவர் பிரிவினை சபைக்கு ஓடுகிறார். அறிவினை இழந்த லூத்தர் தொடங்கி வைத்தார் பிரிவினையை. அறிவினை இழந்த லூத்தர் தொடங்கி வைத்தார் பிரிவினையை. பின்னாளில் அவரே அனுபவித்தார் அதன் வினையை. அறிவினை இழந்த லூத்தர் தொடங்கி வைத்தார் பிரிவினையை. பின்னாளில் அவரே அனுபவித்தார் அதன் வினையை. பிரிந்த லூத்தர் இறைவரமாய் கிடைத்த துறவரத்தையும் துறந்தார். பிரிந்த லூத்தர் இறைவரமாய் கிடைத்த துறவரத்தையும் துறந்தார். இல்லறத்தில் இணைந்து தமக்கு கிடைத்த நல்வரத்தையும் இழந்தார்.
பிறவி துறவியாய் இருப்பதுதானே பெருமை. பிறவி துறவியாய் இருப்பதுதான் பெருமை. துறவரத்தை துறந்து இல்லறத்தில் இணைவது கொடுமை. இயேசுவின் 12 சீடரில் யோவான் ஒருவரே பிறவி துறவி. இயேசுவின் 12 சீடரில் யோவான் ஒருவரே பிறவி துறவி. அவர் திருவழிபாட்டை எழுதி வைத்த திருமறை கருவி. இயேசுவின் 12 சீடரில் யோவான் ஒருவரே பிறவி துறவி. அவர் திருவழிபாட்டை எழுதி வைத்த திருமறை கருவி. தூய யோவான் இயற்கையாகத்தான் இறந்தார். தூய யோவான் இயற்கையாகத்தான் இறந்தார். இயேசுவின் தாயும் யோவானோடு தான் இருந்தார். இயேசு யோவானிடமிருந்த நற்பண்பை அறிந்தார். இயேசு யோவானிடமிருந்த நற்பண்பை அறிந்தார். அதனால்தான் அவர் யோவான் மீது அன்பு மழை பொழிந்தார். லூத்தர் இறைவரத்தை பெறாமலே துறவரத்திற்கு வந்தார். லூத்தர் இறை வரத்தை பெறாமலே துறவரத்திற்கு வந்தார். இயேசுவின் 12 சீடரில் ஒருவரைப் போல பிரிந்தும் சென்றார். லூத்தர் இறைவரத்தை பெறாமலே துறவரத்திற்கு வந்தார். இயேசுவின் 12 சீடரில் ஒருவரைப் போல பிரிந்தும் சென்றார்.